Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்று. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாயிருக்கிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நமக்கு எவ்வளவு தைரியத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், சிங்கத்திற்கு ஒப்பான தைரியத்தை கொடுத்திருக்கிறார். சிங்கம் என்றாலே காட்டுக்கே ராஜா என்பதும் அதன் கர்ஜனையும் தான் நம் நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு அதன் வலிமை, மூர்க்கம், கம்பீரம் எல்லாமே நம்மை வியக்க வைக்கும். வாழ்ந்தால் சிங்கத்தை போல்தான் கம்பீரமாக இருக்க வேண்டும் என்று பலரும் சொல்லிக் கொண்டிருப்போம். அதனுடைய கர்ஜனை ஐந்து மைல் அளவிற்கு கேட்கும். அதற்கு இப்போது ஒரு விலங்கை வேட்டையாட வேண்டும் என்றால் பதுங்கி பதுங்கி போய் தன் தைரியத்தினால் வேட்டையாடும் அல்லவா? ஆனால் சிங்கத்துக்கென்று தனி மதிப்பு இருக்கும். இன்றைக்கு தேவன் சிங்கத்துக்கு ஒப்பான தைரியத்தை நம் இருதயத்தில் தந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு எடுத்த காரியத்துக்கெல்லாம் பயம் என்று ஒன்று நம் முன்பாக நிற்கிறது. நமக்கு தேவன் தந்திருக்கும் தைரியத்தை வெளிப்படுத்தாத படிக்கு பிசாசானவன் பயம் என்கிற காரியத்தை தருகிறான். நாம் தேவனுக்குள்ளாக நீதிமான்கள். அதனால் நாம் எதை குறித்தும் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். வேதத்தில் தாவீது என்னும் தேவனுடைய தாசனுக்கு தன் எதிரிகள் மூலமாக எவ்வளவு போராட்டங்கள் வந்தது. அவர் நினைத்திருக்கலாம், நான் போராட மாட்டேன், வேறு தேசத்திற்கு போய்விடுவேன் என்று. ஆனால் அவர் இருக்கும் இடத்தில் தேவனை நோக்கி கூப்பிட்டார். தேவன் தாவீதுக்கு தைரியத்தை கொடுத்தார். நீங்கள் பயப்படும் நாட்களில் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களை தைரியமாக்குவார். ஆமேன்.